சில பேருக்கு உடனே வந்துருது, சில பேருக்கு நடக்காம இருக்கு. எல்லாரும் அவசரப்படுறாங்க. ஏன் சுவாமி நான் 10 மாசமா பால் கொடுத்தேன், நெய் கொடுத்தேன், எனக்கு ஏன் என்ன வரல? அப்பா உன்னுடைய வினை அதிகமாக இருக்கிறப்பா, உன்னுடைய வினை அதிகமா இருக்கு. நீ என்ன பண்ணணும்? இனிமேல் தான் அதிகமா கும்பிடணும். அடுப்புல வைக்கிற ஒரு சட்டி, பால் சட்டி, பால் பாத்திரம் தீஞ்சு போச்சுன்னா என்ன ஆகும்? அதை கழுவுறதுக்கு ரொம்ப சிரமம். போட்டு கத்தியை போட்டு செங்கல்ல போட்டு தேய்க்கணும். அந்த மாதிரி நம்முடைய வினைகள், பண்டைய வினைகள் அந்த மாதிரி கீழே அடி பிடிச்சி தீஞ்சு போச்சு. இத சிவபெருமான் சுரண்டி எடுக்கிறதுக்கு நம்ம நேரமாகும். நம்ம என்ன பண்றோம்? உடனே சோர்ந்து போயிடும். 1.25 ரூபாய்க்கு விளக்க வாங்கி ஏத்திட்டு 1.25 கோடி ரூபாய்க்கு வீடு கேட்கறோம் சாமி கிட்ட. ஒரு முழம் பூவை கொடுத்துட்டு கேக்குறான் 5 பவுன் சங்கிலியை கொடுங்கிறான். இத்தனோண்டு பூவை வாங்கி கொடுத்துட்டு 5 பவுன் சங்கிலி கேட்கறான். அவர் என்ன புரோக்கரா?
ஓம் நம சிவாய. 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 ஓம் நம சிவாய.